அனைவருக்கும் வணக்கம். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இன்றைக்கி என்னென்ன சேர்த்து காட்ட போகிறேன்னுட்டு. கொழுக்கட்டை தாங்க. பிள்ளையாருக்கு பிடித்த எல்லா கொழுக்கட்டையும் பண்ணுவோம். அண்ட் ஒன்றே ஒரு வித்தியாசம், என்ன வித்தியாசம்னா நம்ம கேப்ப மாவில் பிடி கொழுக்கட்டை பண்ணுவோம். இந்த மாவுலேயும் பண்ணுவோம், அரிசி மாவுலேயும். அதுக்கப்புறம் மில்லட் சிறுதானியங்களில் நம்ம கார கொழுக்கட்டை பண்ணுவோம். இதுதான் வித்தியாசம். மற்றபடி எல்லாமே சேம் தான். இப்போ நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்றத செய்முறை விளக்கத்துக்கு போவோமா? வாங்க போகலாம். முதல் நம்ம பூரணத்துக்கு ரெடி பண்ணிக்குவோம். நல்லா தேங்காய் சில்லை பெருசு பெருசாக பண்ணால் பொடியாக இருக்கணும் சரி மிக்சியில் போட்டுக்கோங்க. நான் தேங்காய் பூரணம் தான் வைக்க போகிறேன், எள்ளெல்லாம் போடலை. இதில் வந்து நான் நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணுறேன். எவ்வளோ சிம்பிளாக எவ்வளோ ஈஸியாக கொழுக்கட்டை பண்ண முடியும் அதுதான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். பேச்சுலரே அழகாக பண்ணலாம். இங்கே பாருங்கள், தேங்காவை நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அதை நாட்டு சர்க்கரையை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதாவது இனிப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது அளவுக்கு நீங்கள் இனிப்பு போட்டுக்கலாம். ரேஷியோலாம் உங்கள் விருப்பம் தான். கொஞ்சம் ரொம்ப வேணும் ரொம்ப போட்டுக்கோங்க. இது இல்லாமல் நீங்கள் வந்து கடலப்பருப்பு போட்டும் நீங்கள் பூரணம் தயாரிச்சுக்கலாம், எள்ளு போட்டும் தயாரிச்சுக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் போட்டு தான் உங்களுக்கு பூரணம் தயாரிக்கிறேன். பச்சரிசி மாவு வந்து நீங்கள் ரெடிமேட் மாவு வாங்கிட்டாலும் சரி தான், இல்லைன்னா நான் ஊற வச்சு அரிசி ஊற வச்சு இடித்தாலும் சரி தான். நான் ரெடிமேட் மாவு தான் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி அச்சு ரொம்ப அழகாக வரும், பார்க்க நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பிரிஞ்சியும் இருக்குது, அதே மாதிரி பிரியாமலும் இருக்குது. நான் பிரிஞ்சியே வாங்கியிருக்கேன். அலுமினிய இண்டாலியத்தில் வாங்கினேன். அதில் இந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் தடவிக்குங்க. ஏற்கனவே பச்சரிசி மாவில் கொஞ்சம் உப்பு போட்டு பிசைஞ்சிக்கோங்க. சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சாலும் சரி, பச்சை தண்ணி ஊற்றி பிசைஞ்சாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம இப்படி ஜாயின் பண்ணுறோம். நல்லா எண்ணெயை தடவிக்கிறோம். இப்படி உள்ளே ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் தான் திறக்க வரும். இந்த அச்சு யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும். அது உள்ளே வந்து நம்ம மாவை உள்ளே வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி நாலு பக்கமும் நம்ம நல்லா அழுத்தி விடுறோம். ரொம்ப கனமாகவும் இருக்கக்கூடாது. உள்ளே கொஞ்சோண்டு போட்டு நாலு பக்கமும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுறோம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த பூரணத்தை எடுத்து நம்ம உள்ளே வைக்கிறோம். தேங்காய் பூரணம் நீங்கள் நான் சொன்ன மாதிரி நீங்கள் என்ன பூரணம் வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் தேங்காய் பூரணம் தான் யூஸ் பண்ணுறேன். நம்ம ஏற்கனவே வந்து இட்லி சட்டி வச்சு சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ மேலே தேங்காய் பூரணம் உள்ளே வச்சு அமுக்கிக்கோங்க. நல்லா அழகாக அப்படி வெளியில் தெரியாமல் அமுக்கிக்கோங்க. அமுக்கிட்டு அடுத்து வந்து கையை கழுவிக்கோங்க. ஏன்னா மேலே கலர் கரையாயிரும், வெள்ளை வெள்ளை வெள்ளையன்னு இருக்குல்ல மாவு, அதனால் கழுவிட்டு திருப்பி அது மேலே அழகாக அப்படி ஒட்டி விடுங்க. ஒட்டி விட்டிங்கன்னா எடுத்திங்கன்னா வந்துடும். எண்ணெய்க்கு அதுக்கும் நல்லா அழகாக வந்துடும். ஒரு ப்ரெஸ் அப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த அச்சை அழகாக திறங்க. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த அச்சு வந்து நம்ம பார்க்கும்பொழுது. நல்லா தேங்காய் மாதிரியே இருக்குது பாருங்கள். கலசம், கோயில் கலசம் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், இதே மாதிரி நீங்கள் 2-3 செஞ்சு வச்சுக்கோங்க. பச்சரிசியில் லைட்டாக உப்பு தான் போட்டிருக்கேன். தேங்காய் பூர்ண கொழுக்கட்டை தான் பண்ணியிருக்கேன் நான்.
ரெண்டு ரெண்டு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன், ரொம்பலாம் கிடையாது. இப்போ ரெண்டாவது நான் பண்ணி காட்டுறேன். இதில் ரெண்டு தான் மடிக்கிறது, ரெண்டு தான், எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். இப்போ ரெண்டாவது பாருங்கள், அதே மாதிரி எண்ணெய் தடவிக்கோங்க. உள்ளே வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நாலு பக்கமும் நல்லா ப்ரெஸ்ஸிங் கொடுங்க. ரெண்டாவது உங்களுக்கு செய்முறை காட்டுறேன் பாருங்கள். பூரணம் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப வச்சாலும் வெளியில் வந்துடும், அதனால் உள்ளே அமுக்கி வைக்கணும். வச்சுட்டு மாவு கொஞ்சம் எடுத்து கையை கழுவிட்டு மாவை எடுத்து திருப்பியும் மேலே நம்ம வச்சுக்கலாம். பக்கத்தில் தண்ணி வச்சுக்கோங்க கை கழுவுறதுக்கு, இல்லை துடைக்கிற துணி வச்சுக்கிட்டாலும் சரி. அவ்வளோதான். அப்படியே அழகாக பண்ணி மொதல் பண்ணாமல் ஒரு நல்ல ஒரு கையில் மொத்தமாக அப்படியே வச்சு ஒரு அழுத்தம் கொடுங்க. அவ்வளோதான். அழுத்தம் கொடுத்துட்டு எடுக்க வேண்டியதுதான். வந்துச்சுங்களா? அவ்வளோதான். உங்களுக்கு இது மாதிரி எத்தனை வேணுமோ, இது மட்டும் வேணும்னாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் சாம்பிளுக்கு தான் ரெண்டு ரெண்டு பண்ணுறேன். இப்போ இந்த கொழுக்கட்டை முடிஞ்சிருச்சு, எடுத்து வச்சுருவோம். அதற்கடுத்து நம்ம என்ன பண்ணுறது, இன்னொரு கொழுக்கட்டை பார்ப்போமா? நான் அது வந்து இட்லி, என்கிட்ட இருக்கிற இட்லி துணி, அந்த துணி புது துணி, அந்த துணியை கொஞ்சம் தண்ணியில் நினச்சிக்கிட்டு நம்ம ஒரு சில்வர் கிண்ணம் மாதிரி வச்சுக்கிறேன். நல்லா இந்த பக்கம் சர்ஃபேஸ் கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டு அது மேலே இந்த மீதி இருக்கிற மாவில் ரவுண்டாக அப்படி ரவுண்டு வைப்போம். தண்ணி கொதிச்சிருச்சு, அதனால் சிம்மில் வச்சிடலாம். ஏன்னா நல்லா கொஞ்சம் தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வச்சது கொழுக்கட்டை சீக்கிரம் வேகும், இட்லி மாதிரி தான். அதை நல்லா தட்டி கொடுங்க. மெல்லிசாக தட்டுங்க, ரொம்ப கனமாகவும் வேணாம். மெல்லிசாக இருந்தால் நல்லாயிருக்கும். கனமாக இருந்தால் மாவு சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அதாவது மாவு கம்மியாக இருந்து பூர்ணம் நிறையா இருந்தால் பார்க்க நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ஓகேவா? ஈஸியான மெத்தடு தான். இதுக்கெல்லாம் கூட அச்சு வந்துருச்சு. நம்ம பழைய மெத்தடே ஃபாலோ பண்ணுவோம். துணியை வச்சு துணியில் கொஞ்சம் ஈரப்படுத்திக்கிட்டாலே போதும், அப்படியே வரும். அப்படியே நீங்கள் கொஞ்சம் எண்ணெயும் வச்சு இது பண்ணிக்கினா அப்படியே ஒட்டாமல் அழகாக வரும். தேவையான அளவு பூர்ணம் வச்சுக்கோங்க. அப்படியே மடித்து அப்படி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். அப்படி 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 தட்டி விட்டுக்குங்க, முடிஞ்சிச்சு. ஓகேவா? அப்படியே எடுத்து அழகாக எடுத்து வச்சுருங்க. இது ரெண்டுத்தையும் எடுத்து ஒரு இதில் வச்சுருவோம். அதுக்கப்புறம் இதை பண்ணதையும் அழகாக எடுத்து அப்படி வச்சுருவோம். பச்சரிசி மாவு எது ஈஸியாக உங்களுக்கு வாங்கிக்கிங்க. நல்லா ரெடிமேட் வாங்கினாலே இப்போ ரொம்ப நல்லா இருக்குது மாவு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரைச்சி வச்சாலும் நீங்கள் வச்சாலும் சரிதான். இப்போ அடுத்து இன்னொரு அதே மாதிரி மடிப்பு பார்ப்போம். எல்லாத்துலையும் ரெண்டு ரெண்டு தான்.
நல்லா தட்டிக்குவோம். அந்த ஓரமெல்லாம் ரொம்ப பிசுறு வராமல் தட்டினா தான் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா இப்போ வெந்ததுக்கப்புறம் பிரிஞ்சிக்கும், அந்த வெடிப்பு மாதிரி வந்துடும். பிசுறு இல்லாமல் தட்டுங்க. எண்ணெயை தொட்டு தொட்டு அப்படி தட்டிக்கோங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா எண்ணெய் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி இருக்காது, எப்போயுமே அந்த சாஃப்ட்னஸ் இருக்கும். அதுதான் வந்து எண்ணெயை அப்பப்போ தொட்டுக்கிறது. நம்ம கார கொழுக்கட்டை பண்ணும்போதும் காட்டுறேன் பாருங்கள், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சால் தான் நல்லாயிருக்கும். நம்ம தாளிக்கும் போதே ஊற்றுவோம், இருந்தாலும் நம்ம உருட்டும் போதும் கொஞ்சம் கையில் எண்ணெய் வச்சுக்கணும். இதெல்லாம் டிப்ஸுங்க, காயாமல் இருக்கும். நீங்கள் ரொம்ப நாள் இது ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொழுக்கட்டை திரும்பி சுடு போடணுன்னா ஒரு ஆவியில் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் சாப்பிடுங்க, சாஃப்டாக இருக்கும். அங்கே வச்சுருவோம், அவ்வளோதான், சரியாக போச்சு. இப்போ அடுத்து நம்ம அந்த பூர்ணத்தை நான் என்ன பண்ண போகிறேன், ரெண்டு ரெண்டு போட்டாச்சா பாருங்க, எவ்வளோ சிக்கனமாக பண்ணுறேன் பார்த்தீங்களா. இதை எடுத்து அந்த தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காவும் வெல்லமும் இருக்கிற பூர்ணத்தை எடுத்து இந்த மாவில் கலக்கிறேன். மொத்தமாக கலக்கிறேன். எள்ளெல்லாம் போடலைங்க. நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் அதில் வெள்ளெல்லோ கருப்பெல்லோ சேர்த்துக்கலாம். நான் இருக்கிறத வச்சே நான் அப்படியே போடுறேன். மொதல் ரெண்டு பூரணம் தேங்காய் மாதிரி போட்டோம், அதுக்கப்புறம் மடிப்பு ரெண்டு போட்டோம். இப்போ வந்து இது பிடி, இதுலேயே வந்து பிடி போடுறோம். உங்களுக்கு இனிப்பு இன்னும் நிறைய பூரணம் வேணும்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் பிடிச்சி அப்படி வச்சுருங்க, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு பிடி கொழுக்கட்டை. நான் லாஸ்ட் டைம் வீடியோவில் கூட நான் ஃபுல்லாக எல்லா கொழுக்கட்டையும் செஞ்சு காட்டிருக்கேன் போன வருஷம். அதை கூட அந்த லிங்க்கு கொடுக்குறேன் உங்களுக்கு, கீழே பாருங்கள் நீங்கள். இல்லைன்னா என்னுடைய Bhavani's HomeTips போனாலே உங்களுக்கு வரும். இதை நம்ம வைப்போம், மேலே வைப்போம். இனி அடுத்து பண்ண வேண்டியது இருக்குது, அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் அடுத்து நம்ம பண்ணிடுவோம். அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா, கேப்ப மாவில் பண்ணுறது உங்களுக்கு அடுத்து நான் காட்ட போகிறேன். இதே தட்டில் நீங்கள் கேப்ப மாவும் 2 கரண்டி போட்டுக்கோங்க. போட்டு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. லைட்டாக உப்பு போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப கேப்ப மாவு வேணாம். ஏன்னா நான் வந்து ஒரு 6 பீஸ் வர கணக்கு பண்ணி தான் நான் கேப்ப மாவு போட்டிருக்கேன். லைட்டாக அப்படி உப்பு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இந்த கேப்ப மாவு பிடிக்குழக்கல்ல நீங்கள் வந்து கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிக்கிட்டு அப்படி பிசைஞ்சுக்கோங்க. நமக்கெல்லாம் அந்த கண்ணால் ஒன்றதுனால நான் உங்களுக்கு மெஷர்மெண்ட்டு சொல்லலை. பார்த்து பிசைய பிசைய உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா இலக்கமாக இருக்கணும். ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா கொழுக்கட்டை ரொம்ப வந்து ஹார்டாக இருக்கும் சாப்பிடும்போது. கொஞ்சம் இலக்கமாக நம்ம கொழுக்கட்டை இது பண்ணால் தான் நம்ம சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்கும்.
அதனால் கெட்டியாக பிசையக்கூடாது. நம்ம முறுக்கு பிழியறதுக்கு மாவு பிசைகிற மாதிரிலாம் பிசையக்கூடாது. அதுவும் இல்லாமல் நம்ம கொஞ்சம் இந்த மண்டை வெல்லம் இந்த தேங்காயெல்லாம் போடும்பொழுது இன்னும் கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். இங்கே பாருங்க, மீதி இருக்கிறது எல்லாத்தையும் இப்போ நான் போட்டுட்டேன். ஏன்னா அடுத்து தேவையில்லை எனக்கு. அதுக்கடுத்து கார கொழுக்கட்டை தான் பண்ண போகிறேன். அதனால் இந்த கேப்பைக்கு நான் இந்த தேங்காவையும் மண்டை வெல்லத்தையும், அதாவது மண்டை வெல்லம் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துட்டேன். தேவைப்பட்டால் நீங்கள் வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. சிம்பிளாக கொழுக்கட்டை பிள்ளையாருக்கு சூப்பராக பண்ணலாம். அதே மாதிரி வெள்ளை சுண்டல் தான் பண்ணணும், கருப்பு சுண்டல் தான் பண்ணணும் கிடையாதுங்க. பாசி பயறை ஊற வச்சு கூட நீங்கள் சுண்டல் வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் அது. இப்போ ஏற்கனவே மேலே வச்சது அது வெந்துக்கிட்டு இருக்குது. இதை நம்ம அடியில் வைப்போம். கேப்பையை குட்டி குட்டியாக எடுத்து வைக்கணும், ரொம்ப பெருசாக பண்ணக்கூடாது. குட்டியாக எடுத்து இந்த எண்ணெயை வச்சு, எண்ணெய் கையில் கொஞ்சம் வச்சுக்கிட்டே பண்ணுங்கள். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா காஞ்சி ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி இருக்கும். மேலே எண்ணெய் வச்சு வச்சு பிடிக்கும்போது சாஃப்ட்னஸ் இருக்கும். ஒரு 6 வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். 5 4 5 5 6. ஓகே, அவ்வளோதாங்க, போதும். கரெக்டாக வச்சு இனிப்பும் கரெக்டாக இருந்துச்சு. இதெல்லாம் கண்ணளவுனால எனக்கு அளவு வந்து டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுட்டேன். உங்களுக்கு நீங்கள் பார்த்து இனிப்பு தேங்காய்லாம் பார்த்து எடுத்துக்கோங்க. நான் இப்போ தான் வச்சதுனால நான் மேலேருந்து அதை எடுத்துகிட்டு அடியில் வந்து கேப்பையை வச்சிடுறேன். சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சமாக செஞ்சு காட்டுறதுனால குட்டி இட்லி குண்டா. ஓகேவா? இப்போ அதுக்கடுத்து நான் வந்து மில்லட்டுன்னா சிறுதானியங்களில் எல்லாம் எப்படி வந்து கொழுக்கட்டை பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ நம்ம சிறுதானியத்தில் கார கொழுக்கட்டை பண்ண போகிறோம். சிறுதானியத்தில் வந்து ரெடிமேடு மிக்ஸே நான் வாங்கி வச்சுருந்தேன். அதில் வந்து கொஞ்சம் உப்பும் மிளகாத்தூள் கொஞ்சம் சீரக பொடி எல்லாமே போட்டு வச்சுருந்தாங்க. அதனால் நான் மிளகாத்தூள்லாம் சேர்க்கலை, தாளித்து அதில் சேர்க்கலான் இருக்கேன். மிளகாத்தூள் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் நம்ம வெங்காயம் காரம் கொழுக்கட்டைக்கு பிடிப்போம்ல, வெங்காயம் கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் தாளித்து கருவேப்பிலை காஞ்ச மிளகா அதை போட்டு அந்த மாதிரி பண்ணலான்னு இருக்கேன். இதுலேயும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டிருந்தாங்க, நம்ம அதையும் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இன்னும் நம்ம ருசி நல்லாயிருக்கும். நம்ம இந்த ரெடிமேடு இதில் வந்து இதுவும் பண்ணலாம், புட்டும் வைக்கலாம், முறுக்கும் சுடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய மிக்ஸு விற்கிது இல்லையா இப்போ, சிறுதானிய மிக்ஸுன்னு விற்கிது. நீங்கள் அதிலே கொழுக்கட்டை பண்ணலாம், அருமையாக இருக்கும். ஆனால் ருசியாக சாப்பிட்டவங்களுக்கு அந்த ருசி சாப்பிட்டு இந்த ருசி பிடிக்காது. இப்போ நம்ம இதில் காரத்துக்கு சேர்க்க வேண்டிய கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு லைட்டாக வதக்குவோம். ரொம்ப செவப்பெல்லாம் வதக்க வேணாம், லைட்டாக வதக்குனா போதும்.
லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம அதில் நம்ம சேர்த்துக்குவோம். லைட்டாக வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம அதில் கொட்டிட்டு, ஏற்கனவே பிசையும் போது கொட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாவு இருக்கு இல்லையா, மாவு தண்ணி ஊற்றி பிசையும் போதே இதை நம்ம வதக்கி வச்சுருந்தாலும் கொட்டலாம். நான் வந்து பிசைஞ்சிட்டேன், அதுக்கப்புறம் தான் வந்து இதை போடுறேன். அதனால் ஒன்றும் இல்லை. இப்போ நான் கீழே வச்சதில் கேப்பையிலே நம்ம என்ன பண்ணுறேன், நான் இந்த காரத்தை நான் உருண்டை பண்ணி வைக்க போகிறேன். கேப்பையை எடுத்துகிட்டு இதெல்லாம் செட்டப்லாம் எடுத்து தனியாக வச்சுட்டு அழகாக வெந்திருக்கு பாருங்கள். எப்படி வந்து பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள் அந்த ஒயிட்டு. இது வந்து நம்ம இனிப்பு போட்டோம். வெள்ளையிலே அப்படியே இனிப்பு பிடி கொழுக்கட்டை மாதிரி பண்ணோம். கேப்பையில் பிடி கொழுக்கட்டை மாதிரி பண்ணோம். மாவு வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு, நல்லா அழகாக வந்திருக்கு. இப்போ நம்ம அதை எடுத்த அந்த தட்டில் நம்ம காரம் உருட்டுவோம். அழகாக எண்ணெயை பிடிச்சி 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 கையில் வச்சுக்கிட்டு உருட்டுங்க, அப்போ தான் காஞ்சி போகாது. அப்படியே ஒரு 10 உருண்டைக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். சத்து மாவு உருண்டை வேறு, சிறுதானிய உருண்டை மாவு வேறு. நான் இப்போ பண்ணுற வந்து சிறுதானியத்தில் மாவு, சிறுதானியம் கலந்த மாவில் தான் சாமை குதிரைவாலி அதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த கலந்த மாவில் தான் இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கேன். நல்லா குட்டி குட்டியாக பிடிச்சி அடுப்பில் வச்சுட்டு வேக வச்சுருவோம். எல்லாம் சீக்கிரம் வந்துடும். நம்ம சிறுசு சிறுசாக தானே பிடிக்கிறோம், அதனால் சீக்கிரம் ரொம்ப நேரம் ஆகாது. பாருங்கள், இங்கே நான் செஞ்சுட்டு இருக்கும்போது அது ரெண்டும் வெந்துருச்சு. கேப்பையும் வெந்துருச்சு, இதுவும் வெந்துருச்சு. இப்போ நம்ம காரம் வைக்க போகிறோம், அவ்வளோதான். இந்த கேப்பையை எடுத்துகிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு காரத்தை வைப்போம். அவ்வளோதாங்க. இது வெந்துடும். இது ஒரு 5 நிமிஷம் வெந்துடும், சீக்கிரம் வெந்துடும். ரொம்பலாம் தேவையில்லை. ஏன்னா தண்ணி நல்லா கோச்சிச்சுல்ல, சிம்மில் வச்சா 5 நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ நம்ம கேப்பையை எடுத்து தனியாக எடுத்து வைப்போம். இது சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கேப்பையில் நம்ம இந்த தேங்காவும் உங்களுக்கு நாட்டு சர்க்கரையை போட்டு தானே இது நான் பிடிச்சிருக்கேன். நல்லாயிருக்கும் கேப்பையில் பண்ணுற பிடி கொழுக்கட்டை. எடுத்து நம்ம வச்சுக்குவோம். ஆறி போனால் கூட நான் சொல்லியிருக்கேன், திருப்பி இட்லி குண்டான மேலே வச்சு கூட நீங்கள் உள்ளே சூடு பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் வெந்துருச்சு. நம்ம இதையும் எடுக்கிறோம். இப்போ எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இது வந்து கார கொழுக்கட்டையை நான் எடுத்து வைக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்குது, எல்லாமே அருமையாக இருக்குது. இதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து கேப்பை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி இது வந்து பிடி கொழுக்கட்டை அரிசி மாவில். அதுக்கப்புறம் தேங்காய் இதில் அப்படியே அழகாக இருக்கும். இப்படி பாட்டத்தில் கூட எடுக்கலாம். அப்படியே வச்சாங்கன்னா உள்ளே தெரியுது பார்த்தீங்களா? சூப்பர். அதுக்கப்புறம் இது காரம், இது வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டு. வெங்காயம் காஞ்ச மிளகாலாம் போட்டு ஏற்கனவே அதில் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கு. இது வந்து மடித்து போடுறது பூரணம். சூப்பராக இருக்கா? சூப்பராக இருக்குங்க. எல்லா கொழக்கட்டையும் பண்ணியாச்சு. அருமையாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுங்க. பிள்ளையாருக்கு எல்லாம் வைங்க. வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டலுக்கு பதில் பாசி பயிர் கூட நீங்கள் ஊற வச்சு தாளித்து கொடுங்க. ரொம்ப பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். கொழுக்கட்டை பண்ணி சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மெத்தடில் வீட்டில் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.